இருக்க வேண்டும் திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா. திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா நாராயணா முரளிதரா.
போட்டியா? அழகு தமிழ் வாழும் அறிவாலயம் அறிவாலயம் அறம்பொருள் தரும் இன்ப குரல் ஓவியம் ஓவியம். அழகு தமிழ் வாழும் அறிவாலயம் அறிவாலயம் உழவன் மனம் போல விளையும் நிலம் போல, உழவன் மனம் போல விளையும் நிலம் போல, உண்மையிலே மனித தன்மையிலே வளரும், உண்மையிலே மனித தன்மையிலே வளரும். அழகு தமிழ் வாழும் அறிவாலயம் அறிவாலயம். அகர முதல் எழுத்தின் பிறப்போடு நல்ல அரசியலை வகுத்த முறையோடு, அகர முதல் எழுத்தின் சிறப்போடு நல்ல அரசியலை வகுத்த முறையோடு, மிக மிக உயர்வான கருத்தோடு, மிக மிக உயர்வான கருத்தோடு, மிக நேர்மையாக வாழ மிக நேர்மையாக வாழ வழி வேண்டும் உலகில். அழகு தமிழ் வாழும் அறிவாலயம் அறிவாலயம் அறிவாலயம். வணக்கம். வான்குருவியின் கூடு வல்லரக்கு தொல்கரையான் தேன் சிலந்தி யாவருக்கும் செய்யறிதால் யாம் பெரிதும் வல்லோமே என்று வலிமை சொல்ல வேண்டாங்கான். எல்லாருக்கும் ஒன்று எழுது. தூக்கினாம் குருவியின் கூடும் பழமையான கரையான் முட்டும் சிலந்தியின் வலையும் தேன் கூடும் இவை யாவும் ஆறறிவு பெற்ற மனிதனாகிய நம்மால் செய்ய இயலாத காரியம் என்றால் பல பேர் எல்லாம் எனக்கு தெரியும் என இருமாந்து கொள்கிறார்கள். நானும் அகந்தை எவன் ஒருவன் கொண்டானாகில் அவன் அழிவது நிச்சயம். நான் இந்த பாதாள இலங்கையில் வாழ்ந்து வரக்கூடிய ஏழை குடிசை வாசி. காலதத்தனுக்கும் அருமைத்தாய் துரதண்டைக்கும் பிறந்த ஒரே மகன், ஒப்பற்ற மகன். என்னைத்தான் நீலமேகன் என்று சொல்வார்கள். தினமும் காலையிலிருந்து காலை கடன்களை முடித்து கல்வி சாலைக்கு சென்று நன்கர பாடங்களை பயின்று வருகிறேன். இருந்தாலும் தோழனை காணவில்லை. எங்கு சென்றிருக்கிறானோ கவனிப்போம்.
அன்பு கொண்ட முருகனை பாடி அருளை காண அருமலை தேடி. பாலும் பழம் விட்டு அன்பு கொண்ட முருகனை பாடி அருளை காண அருமலை தேடி செந்தமிழ் வேளா என்றிடுவோமே, குறைகள் போக்க துதித்திடுவோமே. சூர குலத்தை அழித்தவன் முருகன், தேவர் போற்றும் கலியுக வரதன். சூர குலத்தை அழித்தவன் முருகன், தேவர் போற்றும் கலியுக வரதன். உன்னை பாடி மகிழ்ந்திடுவேனே, உன்னை பாடி மகிழ்ந்திடுவேனே, அருளை நாடி வணங்கிடுவேனே. அன்பு கொண்ட முருகனை பாடி அருளை காண அருமலை தேடி செந்தமிழ் வேளா என்றிடுவோமே, குறைகள் போக்க துதித்திடுவோமே. உன்னை அன்றி துணையாரும் இல்லை, என்னை காக்கும் தெய்வமும் நீயே. உன்னை அன்றி துணையாரும் இல்லை, என்னை காக்கும் தெய்வமும் நீயே. என்றும் உன்னை நான் மறவேனே, இதய தெய்வமே அருள் தருவாயே. அன்பு கொண்ட முருகனை பாடி அருளை காண அருமலை தேடி. டேய் தோழா, நாம் கல்விச்சாலைக்கு போகிற நேரமாயிற்று, எங்கடா இதுவரை சென்றாய்? சரி சரி வாடா போகலாம் பள்ளிக்கு. அப்போ அவ ஜா ஜாயிண்டு ரெண்டு பேரும் நீலமேகம் அவனை இடிக்கிறது. ரூபா நந்தவனம் ரூபா. நீலமேகன், ஐயோ அம்மா என் இடுப்பு போச்சு, யார் என் மீது மோதினது? ஏய் யார் நீ? ஒரு ஆடவன் வருகிறானே என்று கொஞ்சம் கூட அச்சம் இல்லாமல் இப்படியா மோதுவது? பார்த்து வரக்கூடாதா? பணமரமே. எனக்கா கண்ணில்லை? நீ ஒரு அழகான பெண், உனக்கும் இருக்குது இருக்கண். ஆஹா, என்னே உன் அழகு.
கண்கள் இணைந்தால் காதல்
கண்கள் இணைந்தால் காதல் வரும், கதிரவன் மறைந்தால் ஊடல் வரும். கண்கள் இணைந்தால் காதல் வரும். பெண்ணே உன்னாசையாலே மனம் வாடினேன், பித்தனை போல் இங்கு நான் குணம் மாறினேன். கண்ணிலே கண்டதும் காதல் வலை வீசினேன், கண்ணிலே கண்டதும் காதல் வலை வீசினேன். காவிய சிலையே உன்மேல் அன்பை தூவினேன். கண்கள் நான்கு கண்கள் இணைந்தால் காதல் வரும், கதிரவன் மறைந்தால் ஊடல் வரும். கண்கள் இணைந்தால் காதல் வரும். பாருங்க நம் முன்னால் சந்திரோதயம், பளிங்கு போலே தோன்றும் முன் பதியம். காதலினாலே உருகிடும் இதயம், காதலினாலே உருகிடும் இதயம். கண்ணே நாம் கலந்தால் வாழ்வினில் உதயம். கண்கள் இணைந்தால் காதல் வரும்.
ஆருயிரே என் அழகே என் ராணியே, ஆனந்தமே சுவை அற்புத தேனியே, கண்டவர் மயங்கும் கான கலைவாணியே, கண்டவர் மயங்கும் கான கலைவாணியே, இந்த கலை நன்மணி புகழ் கருத்தான தேவியே, கண்கள் இணைந்தால் காதல் வரும், கதிரவன் மறைந்தால் உடல் வரும், கண்கள் இணைந்தால் காதல் வரும். யோ, நான் யார் தெரியுமா? சொல்லண்டி, உங்க அப்பா என்ன கொம்பு முளைத்தானா? எனக்கு என்னடி பயம், போடி. அப்படி என்றால் யார் நீ சொல். என் தாய் மாமகள் மகள். ஆஹா, நான் யார் தெரியுமா? உன் அத்தை தூரதண்டிக்கும் காலத்தனுக்கு பிறந்த என்னைத்தான் நீலமேகன் என்று சொல்வார்கள். ஐஸ் மாமான் வா. இப்படி ஒரு அழகான மாமன் மகள் இருக்கிறாள் என்று எனக்கு தெரியாது. தெரிந்திருந்தா சும்மா இருந்திருக்கவே மாட்டேன். அவங்க ரெண்டு பேரும் பாட்டு. கலையே உன் விழி கூட கவி பாடுதே, தங்க சிலையே உன் நிழல் கூட ஒளி வீசுதே விளையாடுதே, கலையே உன் விழி கூட கவி பாடுதே, நிலவோடு விளையாடும் தாரா உன்னாலே, அலைமோதும் வேலை பாராய் முன்னாலே, அனுராக நிலையே பாராய் அன்பாலே, கலையே உன் விழி கூட கவி பாடுதே, இளம் காதல் அமுதாகும் ஏகாந்த ராணி, இசையோடு பாடும் வேதாந்த வாணி, இணை யாரும் இல்லையே எழில்மேவும் மேனி, கலையே உன் விழி கூட கவி பாடுதே, தங்கச்சிலையே உன் நிழல் கூட ஒளி வீசுதே ஒளி வீசுதே. ரூபா, நீ நானும் இணைந்து விட்டால் நிலவும் வானும் போல, உடலும் உயிரும் போல, இமையும் விழியும் போல, மனமும் மலரும் போல மகிழ்ந்து இருக்கலாம். இனி யாரும் நம்மை பிரிக்க முடியாது. அவ பாட்டு பாடுவா. இப்படி ஒரு அழகான மாமன் மகள் இருக்கிறாள் என்று எனக்கு தெரியாது. தெரிந்திருந்தால் சும்மா இருந்திருக்கவே மாட்டேன். அதை வச்சு சொல்வது ரெண்டு ரெண்டுக்கு தலை. ம் ம் நேரமாகிறது. தாய் தந்தை தேடுவார்கள். போகலாமா? மீண்டும் நாளை இதே இடத்துக்கு நீ வந்து விடு, சந்திக்கலாம். அப்பா, இதை வந்து விட்டேன். தந்தையே மலரடி தாழ் பணிந்தேனே, தனையனை காத்தருள் சிரம் குனிந்தேனே. ஆயத்தாளம். தந்தையே மலரடி தாழ் பணிந்தேனே, தனையனை காத்தருள் சிரம் குனிந்தேனே, இந்த நல் சபைதனில் மைந்தனை தானே வந்திட செய்ததை படுத்தினீர் கோனே, தந்தையே மலரடி தாழ் பணிந்தேனே. தந்தையே, நீலமேக நமஸ்காரம் செய்கின்றேன்.
அப்பா என்னப்பா இது? இதுவரையில் நான் பார்க்காத தாய்மாமன் இன்று அழைத்திருக்கின்றார் என்றால், அப்பா வேண்டாம், அப்பா வேண்டாம். அப்பா நான் இரவு படுத்துறங்கும் போது ஆகாத கனவு கண்டேன். நான் கண்டேன் பல தீங்கனும் கனவு, அதை எப்படி சொல்வேன்? நான் கண்டேன் பல தீங்கனும் கனவு. ஓங்கி எங்கெங்கும் உலகம் இருள ஒளியிடியோடு மலைகள் உருள நான் கண்டேன் பல தீங்கனும் கனவு. ரூபகம். கருத்த நிறம் கொண்டவன் ஒருவன் காக்கை வாகனம் எறிய வந்தான். மாட மாளிகை மண் காத்தடிக்கவும் மத்தியில் ஒருவர் நின்று தவிக்கவும் கோடை காலத்திலே குமிரிய விழவும் நான் கண்டேன் பல தீங்கனும் கனவு கனவு. அது மட்டுமா அப்பா, நான் நீங்கள் அழைத்தீர் என்று தோழம் வந்து சொன்னதும் புறப்பட்டு வரும்போது முகாரிராகும். ஐயனே நான் வருகும் போது ஆந்தை ஓர் குரல் கூவித்து எய்தல் போல் சிரசில் காகம் இறக்கையால் அளித்ததப்பா அப்பா அப்பா. வையவே நாதனத்தை நங்கையும் மேலே கூவி கையினில் புகையழுப்ப கன நெருப்புடனே வந்தாள். அப்பா அப்பா அப்பா, ஆகாத சகுனம் எல்லாம் வழியில் கண்டேன். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பயம் ஏற்படுகிறது அப்பா. அப்புறம் ஒரு பாடு. சரி அப்பா, புறப்படுங்கள், போகலாம் உள்ளே. என் மகள் ரூபா, என் மகள் நான் பத்தியா? அப்பா இது என்னப்பா, எனக்கு எனக்கு பயமாக இருக்கிறது. மதுரை வீரர் சரியா இது?
போட்டல துணையா இருந்துச்சு நெல் அறுத்தான்.
அப்படின்னு அவன் போல சொல்லிட்டியா?
கோலம்லாம் பாக்கி
அப்படி கை காட்டியா? மாமா வந்தனம், மாமா வந்தனம் ஆதி தங்கள் மலரடி தன்னிலே அருமை தங்கை மகன் மாமா வந்தனம். மந்திர தந்திர மிகு இந்திர ஜாலம் கற்ற, மந்திர தந்திர மிகு இந்திர ஜாலங்கள் கற்ற மாமா வந்தனம். ஆமாம் உங்களைப் போல அகிலத்தில் எவருண்டு, ஆமாம் உங்களைப் போல அகிலத்தில் எவருண்டு, பூமா உங்கள் பாதத்தை போற்றி பணிந்தேன் என்று மாமா வந்தனம், மாமா வந்தனம், மாமா வந்தனம். மாமா உனது தங்கை மகன் நீலமேகன் வணக்கம். உடனே என்ன முடியும் சாப்பிடு, அது காலத்தை முடிஞ்சுதான்.
மாமா மாமா, என்னையே நிறுத்து போடுகிறீர்கள். என் தங்கை எங்கே மாமா? ஆ அப்பா, இறந்து விட்டீர்களா? உன்னை கொண்டு விட்டானா இந்த பாவி? இனி உங் ஓ ஆ சொல்லு.
சரி, பார்த்து வாங்க, நான் அங்கே இருக்கிறேன். இந்த கையில் இருக்கு போடுங்க, பார்த்து வாங்க, நான் இருக்கிறேன்.
ஏ இனி இனி உங்களை எப்போதப்பா காணப்போகிறேன்? அப்பா அப்பா, அநியாயமாக மாண்டி விட்டீரே, இனி உங்களை எப்போது காணப்போகிறேன்? இந்த மாண்டனையோ அது போடவா? மாண்டனையோ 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 என்னை விட்டு மாவீரரே. சிந்துபரி மாண்டனையோ என்னை விட்டு மாவீரரே, மாண்டனையோ என்னை விட்டு மாவீரரே. துண்டாமணி விளக்கே துணை கோச்சங்கரும்பே, துண்டாமணி விளக்கே துணை கோச்சங்கரும்பே, துண்டாமணி விளக்கே துணை கோச்சங்கரும்பே. வேண்டாத இந்த வாழ்வு, வேண்டாத இந்த வாழ்வு விட்டு என்னை தனிமையாக மாண்டனையோ என்னை விட்டு மாவீரரே. மன்னாதி மன்னர் போட்டு மதிமிகு எந்த தந்தையே, உன் பொன்னான குணத்தை என்று புவிதனில் காண்பேனப்பா அப்பா. கண்ணான மணியே என் கற்கண்டே செங்கரும்பே, என்னாசை தந்தையே என்னை விட்டு பிரிந்தாயோ மறைந்தாயோ இறந்தாயோ. உந்தன் பூஜை பலமும் ஒளிந்ததோ இந்த இடம், உந்தன் பூஜை பலமும் ஒளிந்ததோ இந்த இடம். சண்டஜாக ராஜகீத சண்டஜாக ராஜகீத சகலவை போகரே மாண்டனையோ என்னை விட்டு மாவீரனே. அப்பா, உன்னை எப்போதப்பா பார்க்க போகிறேன்? இங்கிருந்தால் நம்மையும் கொன்று விடுவான், இங்கிருந்து ஓடிவிடலாம். அப்போனே ஓடாதே ஓட. மாமா இந்த மைந்தனை காத்திட வேண்டும் ஐயோ மீண்டும் மட்டித்தனமாக வெட்டி பலியாக்காதே, கட்டின உன் காலை விட்டு விடு என் மாமா. மாமா இந்த மைந்தனை காத்திட வேண்டும். அவன் ஒன்னு அவன் பாடுறான். பாரும் இந்த பாலன் முகத்தை நீ நாளும் கிருபை தாரும், பாதகமாகிய காதகம் செய்யாதே, மாதா பிதாவும் நீ மன்னிப்பி கொள்ளாதே, மாமா இந்த மைந்தனை காத்திட வேண்டும்.
அடுத்தது அவன் பாண்டவனே. அபயம் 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 மாமா, உபய பாதம் நான் பணிந்தேன், என் உயிரை விடுவீர் மாமா. இனி என்னால் அடி தாங்க முடியாது, கொஞ்சம் பரிதாபம் பார்த்து என்னை விட்டு விடுங்கள் மாமா. எப்படி ஆகில் தப்பித்து அவனுக்கு தெரியாமல் ஓடிவிடலாம், இங்கிருந்தால் நம்மை கொன்று விடுவானே. அம்மா பத்திர காளி தாயே, இந்த அக்கிரமத்தை பாரும், சும்மா என்னை விட்டு விட்டால் சுகம் கிடைக்கும் மேலும். மாமா என்னை ஒன்றும் செய்யாதீர் மாமா. அடே நிலமாக தூரதண்டி. அப்புறம் அவ தப்பித்து எப்படியாகிலும் ஓடிவிடலாம். அம்மா நான் என்ன சொல்வேன், ஆபத்தை எப்படி வெல்வேன்? அம்மா நான் என்ன சொல்வேன், ஆபத்தை எப்படி வெல்வேன்? சும்மா இருந்த நம்மை சோதனைக்குள்ளாக்கினாரே அம்மணி அம்மணி அம்மணி. தாய் அது எப்படி அம்மா சொல்வேன் அம்மா? தப்பனு இல்லாமல் பாவி தகப்பனை கொன்றான் மேவி, இப்புவியில் என்னை தாவி இங்கு வருகிறான் கூவி. அம்மணி அம்மணி அம்மணி. தாயே தாய் மாமன் அழைத்தார் என்று நானும் தந்தையும் சென்றோம். அங்கே மாமன் மகள் ரூபாவதியை மணமுடிப்பதாக பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆகாயவாணி நான் இந்த நாட்டை ஆளவும் மாமா இறக்கும் என சொல்லியதாம். அதனால் மாமா தந்தையை கொன்று விட்டாரம்மா. ஆ மஞ்சளே நிலைமேதான், அவ்வளோதான்.
வசந்த கால கோலங்கள் மாறி கனவுகள் கண்ணை சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள் கனவுகள் கண்ணை சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள்.